தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பத்து, இறை திருவசனம் பத்து. ஆண்டவரே உண்மையான கடவுள், அவரே என்றும் வாழும் கடவுள், என்றும் ஆளும் அரசர். எங்களுள், எங்களோடு, எங்களுக்குள் இருந்து எமை அன்பின் பாதையில், அருளின் பாதையில், நிறை உண்மையை நோக்கிய பாதையில் வழிநடத்தி செல்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, திவ்ய இரட்சகரே, வாழ்வுக்கும் வளமைக்கும் ஊற்றானவரே, உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இந்த மாலை வேளையில உம்மை நினைத்து போற்றி புகழ என் நாக்கட்டுக்களை எல்லாம் திறந்தவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். உம திரு இருதயத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த மகத்தான நாளில உமது கிருபையும் அள அளவிட முடியாத அன்பையும் நினைத்து உமக்கு நன்றி பாய் சேர்க்கின்றோம். நல்லவராய், பெரியவராய், போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவராய் இருப்பவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். வலிமையும் ஆற்றலும் உள்ளவரே, உம்மை வணங்குகின்றோம். வாழும் உண்மை கடவுளாக இருப்பவர் நீரே, உம்மை வாழ்த்துகின்றோம். காலங்கள் அனைத்தையும் கடந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தொடக்கமும் முடிவுமாக இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது வலிமையான கரத்தால் அண்ட சராசரங்களையும் நாங்கள் வாழும் இப்பூ உலகையும் தாங்கி பிடித்து பராமரித்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பாவத்தால் நாங்கள் உம்மை விட்டு பிரிந்த போதும் உம் திருமகனை கையளித்து நாங்கள் என்றென்றும் உமது சொந்த மக்களாகவே இருக்க வேண்டுமென விரும்பி விலைமதிப்பற்ற இரத்தத்தால் மீட்டு கொண்டவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். தூயவரான தந்தையே, நீர் தூயவராய் இருப்பது போல நாங்களும் தூயவர்களாய் வாழ்ந்திட தூய சிந்தனைகளால் எங்களை நிரப்பியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்மை போல் நாங்களும் அன்புள்ளம் கொண்டு வாழ்ந்திட உமது அன்பால் எங்கள் உள்ளத்தை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூய ஆவியானவரே, தந்தையின் திருவுளம் அறிந்து வழி நடத்துபவர, இறை தந்தையின் திருவுளத்தை நாங்களும் அறிந்து செயல்பட எம்மை வழி வழி நடத்தியமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மூவர் இறைவா, உமக்குள் இருக்கும் ஒற்றுமை எங்களிலும் இருந்து நாங்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்ற உணர்வால் தூண்டப்பட்டு ஒற்றுமையுடன் வாழ்ந்திட எங்களை இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். இந்த இரவு வேளையிலும் தொடர இருக்கின்ற நாட்களிலும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மிடத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. உமது திருவுளத்தை எங்களில் நிறைவேறச் செய்திருளும். நாங்கள் உமது திருவுளத்திற்கு உம்மோடு ஒத்துழைக்க எங்கள் உடல் மனம் அனைத்தையுமாய் இந்த இரவு வேளையில உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. அதற்கேற்ற முறையில் செயல்பட ஆற்றலும் வலிமையும் பலமும் தந்து எங்களை வழிநடத்துவீராக. நிறைவான மகிழ்ச்சியை எங்களில் ஊற்றெடுக்கச் செய்தருளும் தகப்பன. உமது பேரன்பாலும் உண்மையாலும் தொடர்ந்து எங்களை பாதுகாத்தருளும் தகப்பன. இறைவனாகிய ஆண்டவர, உமது கட்டளைகளை எங்கள் ஒவ்வொருவரில் இதயத்திலும் பதித்தருளும் தகப்பன. நாங்கள் செல்லும் போதும் வரும்போதும் எப்போதும் அதனை தியானித்து வாழ்வாக்க எங்களுக்கு வரத்தை தந்தருளும். அன்பு இறைவா, இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதித்தீர. உமது பேரன்பை நாங்கள் சுவைத்தோமே தகப்பன, நன்றி செலுத்துகின்றோம். நீதியின் வலக்கரத்தால் உங்களை பற்றி பிடிப்பேன் என்றவர, உமது மக்களாகிய நாங்கள் அன்பிலும் அமைதியிலும் மகிழ்ச்சியிலும் வாழ வேண்டும் என விரும்புபவர, நாங்கள் வாழும் இவ்வுலகில் அமைதியை தாரும் ஆண்டவர. பல்வேறு விதமான போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அமைதியை கொடுப்பீராக. தீமையிலிருந்தும் நன்மைத்தனங்கள் பிறக்கச் செய்பவர, உமது நன்மைத்தனங்களால் இதோ இந்த உலகை நீர் நிரப்பியருளுமாறு இதோ இந்த மாலை வேளையில உம்மிடம் செபிக்கிறோம் தகப்பன. கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், கேட்டதையெல்லாம் பெற்றுக்கொண்டோம் என்ற நம்பிக்கையில் தொடர்ந்து கேளுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள் என்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிக்க கற்றுக் கொடுத்த ஆண்டவர, அன்பு இறைவா, பல்வேறு விதமான தேவைகளுக்காக இருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஒவ்வொருவரின் தேவையையும் நம்பிக்கையோடு உம்மிடம் கேட்கிறோம் தகப்பன. எங்கள் ம பக்கமாய் சாய்ந்து எங்கள் மன்றாட்டை கேட்பவர, இதோ எங்களது நம்பிக்கை நிறைந்த வேண்டுதல்களை கேட்டருளும் ஆண்டவர. கற்பாறையை நீர்க்குளமாகவும் பாறையை நீரூற்றாகவும் ஆக்க வல்லவர, இந்த நேரத்தில் எங்களது தேவைகள் அனைத்தையும் எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருப்பவை, வெளியில் சொல்ல முடியாத தேவைகள் என அனைத்தையுமாய் உம் திருவடியிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவர. அப்பா பிதாவே, இதுவரையிலும் நாங்கள் கற்றதை திருப்பி பார்க்கும் வகையிலும் ஆய்வு செய்யும் வகையிலும் இந்த நாட்களில தங்களது தேர்வினை எழுதி கொண்டிருக்கின்ற, அரசாங்க தேர்வினை எழுத இருக்கின்ற பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளை தகப்பனே உம் திவ்ய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த நாட்களிலே தேர்வினை எழுதி கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களை ஆசிர்வதியும் ஆண்டவரே. உமது கரத்தில் அவர்களை ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக செபிக்கின்றோம். தேர்வுக்காக தொடர்ந்த முயற்சியுடனும் விடாமுயற்சியுடனும் கண் விழித்து படித்து தங்களை தயாரித்து இருக்கும் அவர்களை ஆசிர்வதித்தருளும். எந்த பதட்டமும் பயமும் அவர்களை ஆட்கொள்ளாதவாறு நீரே அவர்களின் அருகில் இருந்து ஊக்கத்தளித்தருளும், ஞாபக சக்தியை கொடுத்தருளும். தளராத நம்பிக்கையோடும் உமது ஆற்றலோடும் நல்ல முறையிலே தேர்வினையும் செய்முனை தேர்வினையும் எதிர்கொள்ள அதிக மதிப்பெண்கள் எடுக்க நீர் கிருபையை கொடுப்பீராக தகப்பன. வெளிநாட்டில் தங்களது குடும்ப முன்னேற்றத்திற்காக, பொருளாதார முன்னேற்றத்திற்காக வேலை செய்து வருகின்ற பிள்ளைகளை வெளிநாடு மட்டுமல்லாமல் தனது குடும்பத்தை விட்டு வெளி மாநிலங்களில் வெளி ஊர்களிலிருந்து வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரை, இந்த நாளிலும் கூட பல்வேறு வேதனைகளோடும் கலக்கங்களோடும் போராட்டங்களோடும் மருத்துவமனைகளிலே சிகிச்சை பெற்று வருகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. இந்த இரவு வேளையிலே சுகப்பிரசவத்திற்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பன. அப்பா பிதாவே, இந்த இரவு வேளையில பல்வேறு விதமான அறுவை சிகிச்சைக்கு உட்கொள்ள ஆட்கொள்ளப்படுகிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம், செவிலியர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா பிதாவே, இந்த இரவு வேளையில பயணம் செய்கிற பிள்ளைகளையும் ஓட்டுநர் வழி நடத்துனரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, கடன் தொல்லையினால் ஏதாவது நாம் செய்து கொள்ளோ செய்து கொள்வோமா என்று குடும்பத்தோடு பல்வேறு விதமான தீய சிந்தனைகளுக்கு ஆட்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம் திவ்ய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த இரவு வேளையிலும் கூட நமக்கென்று ஒரு இடமில்லையே, நமக்கென்று சொந்தங்கள் இல்லையே என்று யாருமே இல்லாமல் தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்ற பிள்ளைகளை, வறுமையின் கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அனைவருக்கும் இந்த இரவில உமது தெய்வீக ஆசீர்வாதம், உமது உடனிருப்பு, உமது சக்தி, உமது வல்லமை, உமது பாதுகாக்கும் கேடயம் அவர்களை முற்றிலும் ஆட்கொள்ளும்படியாக வழிநடத்தும்படியாக உம்மிடத்திலே ஜெபித்து இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் இந்த இரவு ஆசிரையும் அருளையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் நன்மையையும் கொடுக்கின்ற இரவாக அமைய அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.